ஓகே, போலாமா? அனைவருக்கும் வணக்கம். நம்ம கடற்கரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். இன்றைக்கி நம்ம காங்கிரஸுடைய அந்தர் பல்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சமீப சூழலில் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்தது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அரசியலில் மோடி அரசு மூன்றாம் ஆண்டு மூன்றாவது முறை மீண்டும் அரியணை ஏறுகிறார். ஒரு தொங்கு பாராளுமன்றத்தோடு அல்லது கூட்டணிகளினுடைய தயவோடு அரங்கேறி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்த கூட்டணி பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளிலும் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள். அதற்காக மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் நாம் காங்கிரஸுடைய அந்தர் பல்ட்டியை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட அவர்களுக்கு கொடுத்த அந்த பத்து தொகுதிகளிலுமே அவங்க வெற்றி பெற்று மிகப்பெரிய ஆனந்த கூத்தாடி இருக்கக்கூடிய சூழலில் அவங்களுடைய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களை அழைத்து காமராஜ் பவனில் காமராஜர் அரங்கத்தில் அவங்க ஒரு தேர்தல் ஆலோசனை நடத்தினாங்க. அதில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நிலைகளில் காங்கிரஸில் பணியாற்றக்கூடிய அனைத்து தோழர்களும் அதில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே பேசும்போது தான் தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து, நாம் ஏன் வந்து தொடர்ந்து இன்னொருத்தருக்கு கூஜா தூக்கணும், நாமே ஏன் காமராஜர் ஆட்சி அமைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொனியில பேச ஆரம்பித்தார். நாம் தொன்று தொட்டு திமுகவுக்கு கூஜா தூக்குறது ஒரு கேவலமான செயல் இல்லையா? நமக்குன்னு ஒரு தனித்தன்மையும் தன்மானமும் இல்லையா? நாம் ஏன் தனியாக நின்று அரசியல் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அவர் பேசிய போது அங்கே அடுத்தது அவருக்கு அடுத்து பேசிய ஈவி கே இளங்கோவன் அவர்கள், இல்லை இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை என்று சொன்னால் நாம் வந்து இந்த பத்து தொகுதிகளை ஜெயிச்சிருக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கூட்டணியோடு தான் நாம் வந்து தொடர்ந்து பயணிக்கணும். அப்படி பயணித்தாதான் காங்கிரஸ் இங்க உயிரோடு தமிழகத்தில் இருக்கும், இல்லைன்னா காங்கிரஸ் காணாம போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு அங்க பேசினாரு. அதற்கு அடுத்தது வந்து பீட்டர் அல்போன்ஸ் பேசும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் தான் நமக்கு அரணாக இருக்கிறது, இல்லை என்று சொன்னால் நம்ம தமிழகத்துல இல்லாம போயிடுவோம், அதனால நம்ம தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில தொடர்வது தான் நியாயம். செல்வ பெருந்தகை பேசுவது முற்றிலும் நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய இன்றைய யதார்த்த சூழலுக்கு எதிரானதாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசணும்னா அங்கே அடிதடி சலசலப்பு பெரிய காங்கிரஸ்க்கே உரிய கலாச்சாரம், சண்டை அங்க வந்து பெரிய அளவுக்கு உருவாச்சு, கத்த ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய சிக்கல்கள்லாம் உருவாச்சு. ஆனா அங்க அமைதியா இருந்த செல்வ பெருந்தகை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் கோவையினுடைய கொடிசியா மைதானத்துல நேற்று நடைபெற்றது. அந்த நடைபெற்ற அந்த நிகழ்வில் அடித்தார் பாரு ஒரு அந்தர் பல்டி செல்வ பெருந்தகை, அப்பா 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 இப்படி ஒரு அந்தர் பல்ட்டியா அப்படிங்கிற அளவுக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கே வழிகாட்டியாக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இன்றைக்கு தமிழகத்துடைய முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அண்ணன் அவர்கள்னு ஒரு மிகப்பெரிய ஐஸ் கட்டியை தூக்கி ஸ்டாலின் அவர்களுடைய தலையில பெரிய அளவுக்கு ஏற்றி வச்சாரு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்களுடைய பொதுக்குழுவுல பேசின பேச்சு வேறு, இங்க வந்து மேடையில இந்த நூற்றாண்டு நிறைவு விழாவில் பேசின பேச்சு வேறு. இதெல்லாம் இதுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னா, ஒரு அமைச்சர் மத்திய காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய முக்கிய தலைவர்கிட்ட பேசி இங்க வந்து செல்வ பெருந்தகை கூட்டணியை உடைக்க பாக்குறாரு, இந்த கூட்டணி சின்ன பின்னமாக்க பாக்குறாரு, இந்த கூட்டணி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் மீண்டும் ஒரு முறை ஆட்சி அமைக்க போகுது, இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு வந்து செல்வ பெருந்தகை பேசுவது எந்த வகையில நியாயம் என்றெல்லாம் ராகுல் கிட்டையும் சோனியா காந்தி கிட்டையும் சொன்னதனுடைய அடிப்படையில இன்றைக்கு மேல இருந்து செல்வ பெருந்தகைக்கு மிகப்பெரிய கொட்டு வச்சு அதனால பயந்து போய் இன்றைக்கு நூற்றாண்டு நிறைவு விழா கலைஞருடைய அந்த நிகழ்வுல கொடிசியா மைதானத்துல அடிச்சார் பாரு அந்த பல்ட்டி, அந்த பல்ட்டி இன்னைக்கு தமிழகத்துல மிகப்பெரிய சிரிப்பா சிரிக்குது என்பதுதான் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. நன்றி, வணக்கம்.